ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவில் ஏடிஎம் கார்டை வச்சு எப்படி பணம் எடுக்கிறதுன்னு பார்த்தோம். இப்போ இந்த அமௌண்ட்டை வேற ஒரு அக்கௌண்ட்டுக்கு ஏடிஎம் மிஷின் மூலமாகவே எப்படி அனுப்ப போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து ஐஓபி மிஷின். ஐஓபியில் வந்து ஐஓபி அக்கௌண்ட்டில் மட்டும்தான் அனுப்ப முடியும். நீங்கள் எஸ்பிஐயில் அனுப்பணும்னா எஸ்பிஐ ஏடிஎம் அக்கௌண்ட்டில் போய் நீங்கள் அனுப்பலாம். அதாவது ஏடிஎம் மிஷின் வந்து அந்த பேங்க்கோட ரிலேட்டடாக இருக்கணும். இப்போ வந்து ஐஓபி அக்கௌண்ட்டுக்கு நம்ம பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். இப்போ பார்ப்போம் எப்படி பண்ணலான்னு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு லாஸ்ட் பட்டன் அமுக்கிங்க. இதில் வந்து லாங்குவேஜ் செலெக்ஷனில் இங்கிலீஷ் கொடுத்துக்குவோம். Please enter ten digit mobile நம்பர்னு கேட்குது. அதாவது உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துக்கலாம். இதில் வந்து என்னோட ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். இப்போ வந்து ஃபோன் நம்பர் கொடுத்தாச்சு. இதில் வந்து ஃபஸ்ட்டு ஆப்ஷன் கரெக்டுன்னு இருக்கும். இந்த ஆப்ஷனை கொடுத்துருவோம். ப்ளீஸ் என்டர் அப்படின்னு அக்கௌண்ட் நம்பர் கேட்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் அனுப்ப போகிறீங்க அப்படிங்கிறத கரெக்டாக கொடுக்கணும். ஸோ இப்போ வந்து நான் வந்து ஐஓபி அக்கௌண்ட் கொடுக்க போகிறேன். இப்போ வந்து அக்கௌண்ட் நம்பர் வந்து கரெக்டானு பார்த்துக்குங்க. இதை வந்து கன்ஃபார்ம் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து உங்களோட நேம் காட்டும். இதில் வந்து பாருங்கள், நேம் வந்து தேக்கமலை பாலசுப்ரமணியன் காட்டுது. அக்கௌண்ட் நம்பருமே காட்டும். ஸோ ரெண்டுமே நீங்கள் கரெக்டானு பார்த்துட்டு கன்ஃபார்ம் கொடுங்க. இப்போ வந்து டெபாசிட் நோட்ஸ்ன்னு கேட்குது. இப்போ நம்மள்ட்ட வந்து ஐயாயிரம் ரூபாய் நோட் இருக்குது. எல்லாமே மிக்சட் அமௌண்ட்டில் இருக்குது. எப்படி எடுக்குதுன்னு பாருங்கள். இந்த இதில் தான் நம்ம அமௌண்ட் வைக்க போகிறோம். ஸோ இதில் அமௌண்ட் வச்சாச்சு. இப்போ ஓகேனா கன்ஃபார்ம் கொடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கன்ஃபார்ம் கொடுத்தாச்சு. இப்போ இந்த அமௌண்ட்டை இந்த ஏடிஎம் மிஷின் மூலமாகவே எடுத்துக்குவோம். தேவையில்லாத நோட்டுனா அதை அனுப்பிச்சிரும். இந்த லெட்டில் எழுதுறது மடங்கி இருக்குன்னா அதை அனுப்பிச்சி விட்றோம். ஸோ இதில் வந்து எந்த ஒரு அமௌண்ட்டுமே ரிட்டன் அனுப்பலை. ஸோ இதில் வந்து திருப்பி நீங்கள் பணம் ஆட் பண்ணணும்னா இந்த ஆட் மோர்னு கொடுத்தீங்கன்னா இதில் வந்து திருப்பி ஓப்பன் ஆகும். இப்போ நான் திருப்பி ஒரு ஐநூறுரூவா இதில் எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். இப்போ இந்த அமௌண்ட்டு எடுத்துக்கும் பாருங்கள். கன்ஃபார்ம் கொடுக்குறோம். திருப்பி கன்ஃபார்ம் கொடுத்தாச்சு. அதாவது நீங்கள் எஸ்பிஐ அக்கௌண்ட்னா எஸ்பிஐயில் போய் ரிலேட்டடாக ஏடிஎம்மில் கொடுக்கணும். ஐஓபினா ஐஓபி ரிலேட்டடாக நீங்கள் இந்த மிஷினில் கொடுக்கணும். இப்போ நம்ம டோட்டலாக ஐயாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது இந்த நோட்டு வந்து கனெக்ட் பண்ணி சொல்லியிருக்கு. நூறுரூபா, இரநூறுபா, ஐநூறுரூபான்னு. இப்போ நம்ம வந்து கன்ஃபார்ம் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிசிப்ட் வேணுமான்னு கேட்குது. ஸோ கண்டினியூ வித் ரிசிப்ட் நம்ம கொடுப்போம். பட் இதில் ரிசிப்ட் இந்த இதில் வரல. இந்த ஏடிஎம்மில் ஃபஸ்ட்டே நம்ம ஏடிஎம் கார்டு வந்து போட்டு பணம் எடுக்கும்போதே ரிசிப்ட் கொடுக்கல. திருப்பி நம்ம கொடுத்துருக்கோம் ரிசிப்ட் வருதான்னு. Thanks for using அப்படின்னு போட்டிருக்கோம். இப்போ எக்ஸலண்ட்டாக வந்து ஒர்க் ஆகுது. ஸோ நம்ம வந்து எக்ஸலண்ட் கொடுப்போம். ஆனால் இந்த ரிசிப்ட் வராதனால நம்ம வெரி குட்னே கொடுப்போம்.
ஓகே, thanks for your ஃபீட்பேக்னு கொடுத்தாச்சு. இப்போ வந்து பணம் வந்து அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும்னா இப்போவே வில்லேஜ் கோடீஸ்வரன் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓல்டு இன்ஃபர்மேஷன் வீடியோ நம்மளதுல வரும். இன்ஸ்டா பேஜில் வந்து ஓல்டு இன்ஃபர்மேஷன் நம்ம பேஜ் இருக்குது, அதை போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேற என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you all friends. இந்த மாதிரி வீடியோவில் உங்களுக்கு எது கமெண்ட், அதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். Thank you all friends.